Bakthiglitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன். இந்த பதிவில் இப்ப சமீப காலகமா மக்களிடையே ஒரு சந்தேகமான மனப்பான்மை தான் இருக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த வருடம் சனிப்பெயர்ச்சி இருக்கா இல்லையா, இல்ல அடுத்த வருடம் தானா, இல்ல இந்த வருடமும் சனிப்பெயர்ச்சியுடைய பலன் பார்க்கணுமா, அடுத்த வருடமும் சனிப்பெயர்ச்சியுடைய பலனை பார்க்கணுமா, இப்படிதான் ஒரு குழப்பமான மனநிலை வந்திருக்கு. அதுக்கு எடுத்துக்காட்ட கூட நிறைய ஜோதிடர்கள், பெரும்பாலான ஜோதிடர்கள் திருக்கணித பிரகாரம் தான் பஞ்சாங்கம் பயன்படுத்தி வராங்க. அவங்களாம் இந்த சனிப்பெயர்ச்சி பலன் வெளியிட்டிருக்காங்க, புக்காவும் வெளியிட்டிருக்காங்க. அந்த காலத்துல புக்கு தான் வெளியிட்டிருந்தாங்க. இப்பெல்லாம் புக்கு எல்லாம் குறைஞ்சிடுச்சு. ஏன்னா அந்த கொரோனா வந்த காலத்துல இருந்து புக்குலாம் நிறைய நிறைய புத்தகங்கள் நடைமுறைக்கு வராமல் போயிடுச்சு. இப்போ எல்லாமே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப், டிவி இப்படிதான் வந்துடுச்சு. அப்போ அவங்களாம் என்ன சொல்றாங்கனாக்கா, சனிப்பெயர்ச்சி பெருக்கு பலனை பார்த்துங்க, அதான் உண்மை அப்படின்றாங்க. இவங்க மெஜாரிட்டிக்காரங்க. ஒரு சில பேர் அந்த காலத்துல இருந்து வாக்கிய பஞ்சாங்கம் யூஸ் பண்றவங்க, பயன்படுத்தி வராங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அடுத்த வருஷம் தான் இப்ப சனி பயிற்சி, அதனால நம்பாதீங்கன்னு கூட சொல்றாங்க. அது மக்களிடையே எவ்வளவு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தும். அப்போ உண்மையை சொல்லக்கூடிய விஷயம் கண்டிப்பா இருக்கணும். இதெல்லாம் நான் பார்த்துட்டு கண்டுக்காம போனா அப்போ நான் இந்த துறையில ஒரு ஐம்பது வருட காலமா இருக்கிறது பயனற்று போயிடும். நிறைய விஷயங்கள் தெரிந்து எல்லாற்றையும் அலசி ஆராய்ந்து ஆராய்ச்சி பற்றி அனுபவப்பட்டு தான் சொல்லிட்டு வரேன். அப்போ நான் இதுக்குண்டான மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்துதான் ஆகணும். அதுதான் இப்போ நான் சொல்ல போறேன். அதை நீங்க கவனமா கேட்டு அதன்படி நடந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மிகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேன பிரச்சோதயாத். என்ன ஆத்மா தேவன மகாகாளி. ஓம் காளிகாசாய வித்மிகி மசான வாசின தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என்ன உபாசன மகாவாரகி. ஓம் அகிஷத்வஜாய வித்மிகி சண்டகஸ்தாயம் தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இன்னொரு உபாசன ம பகலாமுகி. ஓம் பகலாமுகி வித்மிகி சம்பிந்தம் தன்னோ தேவி பிரச்சோதயாத். பொதுவா சனி பயிற்சி பத்தி சொல்லும்போது சனி சனி கிரகத்தை பற்றி தான் சொல்லுவோம். சனி பகவான் சொல்லக்கூடிய சனி ஈஸ்வரன், அவர் மட்டும் தான் சனீஸ்வரன் பட்ட பெற்றிருக்கார். நீதி, நேர்மை, சத்தியம் தவறாமல் நடக்கக்கூடியவர் நவகிரகத்திலே சனீஸ்வர பகவான் தான். அவருடைய பயிற்சி இரண்டரை ஆண்டு காலம் ஒரு ராசியில் இருப்பார். அதாவது முப்பது மாதங்கள். ஒரு பழமொழி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், முப்பது வருடம் வாழ்ந்தார் இல்லை, முப்பது வருடம் தாழ்ந்தார் இல்லை. அது இந்த சனீஸ்வர பகவான் வச்சுதான் சொன்னது. அப்ப எவ்வளவு பெரிய விஷயம். அப்போ அந்த சனீஸ்வர பெயர்ச்சியை வந்து மக்கள் கண்டிப்பாக எதிர்பார்ப்பார்கள், அதனுடைய பலன்களை கண்டிப்பாக எதிர்பார்ப்பார்கள்.
இதுல என்ன கேட்டீங்கன்னாக்கா, அந்த காலத்துல இப்போ உள்ள நவீன யுகம் இல்லை, அதாவது கம்ப்யூட்டர் யுகம் இல்லை. அப்போ கூட ஒரு நேரங்காலம் பார்க்கணும்னா சூரியனை பார்த்து தான் சொல்லுவாங்க. ஒரு அப்ராக்சிமேட்டா அப்படிதான் சொல்லுவாங்க, ஒரு தோராயமா. இப்போ என்ன மணி கேட்டிங்கன்னா, சூரியன் உச்சிக்கு வந்திருந்தாக்கா ஒரு பன்னெண்டு மணி இருக்கும்னுவாங்க. அந்த கணக்கிட்டே சொல்லுவாங்க, அந்த நகரத்தை வச்சு. சாதாரண மக்களே அப்படிதான் சொல்லியிருந்தாங்க இல்லையா? அப்போ அந்த காலத்திலும் ஜோதிடர்கள் உண்டு. ஜோதிடக்கலை மிக பழமையான கலையாகும். அப்படிப்பட்ட கலையை வந்து அப்போ கணிச்சு அந்த தோராயமான காலம் தான். அப்போல்லாம் வந்து எந்த கணக்கு வழக்கங்களும் கிடையாது, கம்ப்யூட்டர்ல கால்குலேட்டர்ல எதுவுமே இல்லை. அப்போ வந்து ஒரு தோராயமாக தான் கல கணக்கிட்டு சொல்லுவாங்க. அதுதான் அந்த வாக்கிய பஞ்சாங்கத்துல இருக்கும். அப்போ கோயில்கள் எல்லாமே அந்த காலத்துல இருந்தது தானே வந்தது. கோயில்கள் ஏற்படுத்தி விசேஷங்கள் நடத்தி எல்லாமே அந்த தான் வாக்கியப்படியாக தான் நடந்தது. இப்போ நான் எதுக்கு விஷயத்துக்கு வரேன்னா, இந்த வாக்கியப்படி நடைமுறை இருப்பவர்கள் கோவில் விசேஷங்களுக்கு மட்டும் பயன்படுத்தி கொள்ளலாம். நானும் கோயிலில் இருந்துட்டு வந்தவன் தான். அடியேனும் கோவிலில் இருந்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு இருபது வருடங்களாக கோவிலில் பணியாற்றி வந்திருக்கேன். விநாயகர் கோயில், அம்மன் கோவில், காளி கோவில், இந்த மாதிரி பல கோயிலில் பணியாற்றி வந்திருக்கேன். அப்போ நானே கூட அந்த வாக்கியத்தை ஒத்துக்கலாம் இல்லையா? ஆனால் நான் அப்படி இல்லை. ஏன்னா காலத்திற்கேற்ப நம்ம மாறிக்கொள்ள வேண்டும். ஊரோடு ஒத்துவான்ற ஒரு முன்னோர் பழமொழியும் இருக்கு. இப்போ கம்ப்யூட்டர் யுகமாகவும் ஆயிடுச்சு. எல்லாரும் சொன்னதை நம்ம சொல்ல வேணாம். அந்த கணக்கிடுதல் அது தள்ளி போகுது, ஆஹ் வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சே கால் நாள் வருது, அதனால திருக்கணிதம், அதெல்லாம் வேண்டவே வேண்டாம். நம்ம எடுத்துக்கிட்ட சப்ஜெக்ட் என்ன, இருக்கா இல்லையா? அப்போ கண்டிப்பாக சனி பயிற்சி இந்த வருடம் இருக்கிறது. திருக்கணித பஞ்சாங்கப்படி ஏற்கனவே நான் என்னுடைய பதிவில் அப்படிதான் சொல்லிட்டு வந்திருக்கேன். திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த பயிற்சி உண்டு. அடுத்த வருடமும் பணி சனி பயிற்சி உண்டு வாக்கிய பிரகாரம். அது கோவில்களிலே கோயில்களே விசேஷமா இருக்கும். அப்போ கோயிலில் போய் கலந்துங்க, எல்லாம் பண்ணீங்க. அப்போ மக்களுக்கான சனி பயிற்சி வந்து இப்போ நடக்கக்கூடியதுதான் வருகின்ற இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருக்கணித பிரகாரம் தான். ஏன்னா மக்களுக்கு கால்குலேட் பண்ணி கரெக்டாக தான் சொல்லி ஆகணும். இது இல்லாமல் சனி பகவான் மந்த கிரகம், அவர் ரொம்ப ஸ்லோவாக தான் போவார். எப்பயுமே நல்லா கேட்டுங்க, குரு பகவான் பயிற்சிக்கு முன்னாடியே மூன்று மாத காலத்திற்கு முன்னாடியே பலன் கொடுத்து விடுவார். ஆனால் சனி பகவான் ஒரு ராசிக்கு பயிற்சி ஆகி மூன்று மாத காலத்திற்கு அப்புறம்தான் பலன் கொடுப்பார். ஏன்னா அவர் மந்த கிரகம், ஸ்லோ பிளானட்.
இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மற்ற பயிற்சி எல்லாமே ஒரு வாரம் பத்து நாள் டிஃப்ரெண்ட்ல தான் வருது. அதனால அது கணக்கில் வரல, குழப்பத்தையும் ஏற்படுத்தல, சந்தேகத்துக்கு உண்டான இடமும் இல்லை. இந்த சனி பயிற்சி மட்டும்தான் சமீப காலமாக போன சனி பயிற்சிக்கும் ஒரு வருடம் ஒரு வருடம் வித்தியாசம் இருந்தது. இந்த வருடம் இந்த சனி பயிற்சிக்கும் ஒரு வருடம் வித்தியாசம் இருக்கு. அதனால இதை குழப்ப வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு மக்களுக்கு உண்டான சனி பயிற்சி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் இருபத்தொன்பது மார்ச் தான். அந்த சனிக்கிழமை வருகிறது, உத்திரட்டா நட்சத்திரமும் வருகிறது, எல்லாமே வருகிறது. சனி பகவானும் இப்போ நான் பேசி கொண்டிருக்க இந்த நேரத்தில் அஸ்தமனமாக இருக்கார். பங்குனி வருகின்ற பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி தான், அது அன்றைய நாள் தான். அன்றைக்கு தான் உதயமாகிறார், கிழக்கில் உதயமாகிறார். உதயமானா நம்ம கண்ணுக்கு தெரியும், அது வரைக்கும் தெரியாது. மறைஞ்சது வந்து எப்படி தெரியும் சொல்ல முடியாது. இப்போ கடவுள் இருக்காரு, ஆனால் மறைஞ்சிருக்காரு, ஆனால் அவர் இல்லைன்றது ஆயிடுமா என்ன? அது உண்மைதானே. அதே மாதிரி தான் கிரகம் இருக்கிறது, அஸ்தமனமாக இருக்கும்போது கண்ணுக்கு தெரியாது, உதயமாகும் போது தான் கண்ணுக்கு தெரியும். அப்போ அந்த சனி பகவான் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி கிழக்கே உதயமாகிறார் அப்படின்றது பஞ்சாங்கப்படி சொல்லப்படுது. இதுக்கு தான் நான் என்ன பண்ணுவேன், ஆற்காடு பஞ்சாங்கத்தை நான் பயன்படுத்தி வரேன். இது வந்து ரெண்டுமே கலந்த மாதிரி இருக்கும், வாக்கியம் திருக்கணிதம் கலந்த. நீங்க சமீபத்தில் பார்த்துருப்பீங்க, கொரோனா காலம், அந்த காலம், இந்த காலம், முக்கியமான காலத்தெல்லாமே ஆஹ் இந்த ஆற்காடு பஞ்சாயத்துல வந்ததெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லி எல்லாமே போட்டிருப்பாங்க. அதுக்காக நான் சொல்றேன், நான் அப்பத்துலேருந்தே நான் இதுதான் பயன்படுத்தி வரேன். அந்த காலத்துல வந்து வாக்கியம் ப பயன்படுத்தி வந்தேன். அதுக்கப்புறம் ஆற்காடு பஞ்சாங்கம் பயன்படுத்தி வருகிறேன். கிட்டத்தட்ட இப்போ ஐம்பது வருடங்களாக நான் பார்த்துட்டு வரேன். அதனால தான் என்னால் சொல்ல முடியும், நல்ல ஒரு தீர்ப்பு வழங்க முடியும். அதுக்காக தான் சொல்கிறேன். அதனால மக்கள் குழம்ப வேண்டாம். திருக்கணித பிரகாரம் வரும் இந்த மா மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி சனி பயிற்சியை கண்டிப்பாக கோவில்களை சென்று, இதுக்கு ஒரு உபாயம் சொல்றேன். அன்றைய தினம் சனி பயிற்சி அன்றைய தினம் ஆஹ் அர்ச்சனை பண்ணி கொட்டு வாங்க, அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. இப்படி சொன்னா அவங்க புரிஞ்சுக்கும். அர்ச்சனை மட்டும் பண்ணிட்டு அவங்க பேர் சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு வந்துருங்க. ஏனென்றால் கோவிலில் நடக்கும் விசேஷங்களிலே ஹோமம் வளர்த்து பயிற்சி செய்வார்கள். அப்போ அந்த வருட அந்த அடுத்த வருடம் தான் அந்த ஹோமம் செய்து பயிற்சி செய்யக்கூடியது. அப்போ அந்த மாதிரி அந்த விஷயம் நம்ம கலந்துக்கலாம். அதனால இதை வந்து விமர்சையாக கொண்டாடப்பட வேண்டாம் அப்படிதான் சொல்லுவார். அதுக்காக தான் சொல்லியிருக்கேன். அதனால அடுத்த அடுத்த வருடம் விமர்சையாக கொண்டாடி அந்த சனி பகவான் மேல தானே வருவார். அவர் பொறுமையா அடுத்த வருஷம் தான் கண்டிப்பா வந்து சேருவார். இப்போ ரெண்டு கட்டான தான் இருக்கார், அதான் உண்மை. திருசங்கு சொர்க்குமார் தான் இப்போ இருக்காரு. கும்பத்துக்கும் போகாம மீனத்துக்கும் போகாம தான் நடுமையில தான் இருக்காரு. அதனால ரெண்டு விதமான பலனும் ஏற்படும். இதெல்லாம் குழப்பங்கள் கொடுக்கும். அதெல்லாம் நம்ம இந்த விஷயத்துக்கு போக வேண்டாம். ஏனென்றால் அது உங்களுக்கு ரொம்ப குழப்பமா இருக்கும். ஜோதிடருக்கு தான் அதனுடைய விஷயம் தெரியும், தாத்பரியம் தெரியும். அடியேன் வானசாஸ்திரம் தெரிந்திருக்கிறேன், அஸ்ட்ரானமி.
அதையும் நான் படிச்சிருக்கேன். அதனால தான் சொல்ல முடியுது. அந்த அஸ்ட்ரானமி படித்த எனக்கு ஒரு குரு வந்து சென்னையில் சுந்தர்ராஜன் அப்படின்னு இருந்தார். அவர் அஸ்ட்ரானமியில் வந்து ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட். நான் எல்லா குருமார்ட்டையும் க கற்றுருக்கேன், படிச்சிருக்கேன். அதனால தான் என்னால் சொல்ல முடியும், வர முடியும். இல்லைன்னா இவ்வளோ காலங்கள் நான் வந்து பார்த்து கொண்டிருக்க முடியாது. அதனால் இப்போ வரக்கூடிய சனி பயிற்சி தான் உண்மையான சனி பயிற்சி. அடுத்த வருடம் வர்றது உண்மையான சனி பயிற்சி அல்ல என்று சொல்ல மாட்டேன். அது வந்து வாக்கிய பிரகாரம் கோவில்களிலே விசேஷங்கள். இது என்னுடைய மகா பெரியவர் குருநாதர், என்னுடைய குருநாதர் நான் எப்பயும் சொல்லுவேன், என்னோட குருநாதர் முதல்ல வணங்கிட்டு தான் என்னுடைய பதிவு ஆரம்பிப்பேன். அந்த குருநாதராகிய அந்த மகா பெரிவாள், காஞ்சி மகா பெரிவாளே சொல்லியிருக்காரு, இதற்கு தீர்ப்பு வழங்கியிருக்கார். அதைத்தான் நான் ஆமோதிக்கிறேன். மக்களுக்கு திணைக்கிடந்த பிரகாரம் கோவில் விசேஷங்களுக்கு வாக்கிய பிரகாரம் நடத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அந்த வகையில் இது மாதிரி பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு இந்த சனி பயிற்சி இந்த வருடம் என்பது உண்மையான பொய்யெல்லாம் சொல்ல வேண்டாம். இந்த சனி பயிற்சி பயன்படுத்தலாம், பலன்கள் உண்டு. அந்த பலன் ஏற்றவர்கள் பக்குவம் நடந்து கொள்ளுங்கள், பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வருடம் கோயில்களுக்கு விசேஷமும் கலந்து கொள்ளுங்கள். இது முறையாக இருக்கும். நாளடைவிலே இது இந்த வித்தியாசம் குறைந்துவிடும் என்பது எந்த சந்தேகமும் இல்லை. அதனால இதை நான் சொல்லியிருக்கேன். இதை எப்படி நீங்கள் பயன்படுத்தி மக்கள் எல்லாம் நல்லபடியாக பலன் அடையணும்னு சொல்லி எல்லா நலவும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.